காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் பிறந்தது ஆடு என்று கவிஞன் எழுதியிருப்பார். ஏன் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம், வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. சங்க காலம் வந்து தமிழர்களுடைய பொற்காலம் என்று சொல்லி சொல்கிறது, கோல்டன் பீரியட். சங்க காலத்தில் தான் தமிழர்கள் உயர்ந்து நிலையில் இருந்தது. தலைவர் பிரபாகரன் காலத்திலையும் வந்து காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு என்று சொல்லி கவிஞர் எழுதியிருப்பான். அவ்வளோத்துக்கு மீண்டும் சங்க காலம் வந்து புலிகளுடைய காலத்தில் பொற்காலமாக வந்தது. தமிழ் இலக்கியங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் தான் புலவர்கள் வந்து இப்படியான செய்திகளை எல்லாம் பதிவு செய்திருப்பினார். இப்போ நாங்கள் விடுதலை புலிகள் இந்த காலத்துக்கு அவர்களுடைய தமிழ் பணி சம்பந்தமாக பார்ப்போம். தமிழுக்கு நீ செய்யும் தொண்டு நின் பகை மீது பாய்ச்சிய குண்டு என்று சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அது தலைவர் பிரபாகரனுக்கு தெரியுமோ என்னோ தெரியல, முதல் தமிழையே கை வைக்க தொடங்கிட்டார். இந்திய இராணுவம் இலங்கையில் படையெடுத்து விடுதலை புலிகளை வீழ்த்துறதுக்கு அந்த வெளிக்கிட்ட நேரம் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று பகைன்னு சொல்லணும், மேற்படியாக பார்க்க முடியாது. அது ஆரிய பிராமணத்துக்கும் தமிழர்களுக்கும் எதிரான ஒரு போரின் தொடர்ச்சி தான் அதை பார்க்கணும். இதை பின்னுக்கு பார்க்க போனால் பல விஷயங்கள் பார்க்கணும். இயக்கர் நாகர், இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் அப்படியெல்லாம் வெடியரசன் கதை அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் நான் இப்போ சுருக்கமாக இந்த விஷயத்துக்கு வருவோம். அப்போ இந்திய படை அங்கே போய் இறங்கினோடனே கன பேர் நினைச்சினம் விடுதலை புலிகளோட கதை முடிஞ்சதுண்டு. ஆனால் தலைவர் பிரபாகரனுக்கு அப்போவே தெரியுமோ என்னோ தெரியல, தன்னுடைய வலை பின்னல்களை வலுப்படுத்த தொடங்கிட்டார். அப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவைகளுக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் இருக்குது, எப்படி ஆட்சியை கட்டமைக்கிறது. அதே மாதிரி தலைவர் பிரபாகரனுக்கும் ஒரு சிஸ்டம் இருந்தது. அதை என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், பொறுப்பாளர்களை நியமிப்பார். அந்த பொறுப்பாளர்கள் ஊடாகத்தான் வந்து ஒவ்வொரு விஷயம் நகர்வுகளும் நடக்கும். அப்போ அப்படி நடக்கலாம் 1988ஆம் ஆண்டு கனடாவுக்கு குணம் அண்டு அப்படி ஒரு பொறுப்பாளரை அனுப்புகிறார். புதிய பொறுப்பாளர் தலைவரால் பயிற்சி வழங்கப்பட்டு அனுப்புகிறார். அவர் பேர் தொண்டமானாறு குணம் என்று சொல்லி சொல்கிறார். இங்கே 2-3 குணம் இருக்கணும். அப்போ நான் உங்களுக்கு செய்திக்காக சொல்கிறேன், தொண்டமானாட்டை சேர்ந்த குணம் என்று சொல்கிறேன். அவர் ஒரு சின்ன உருவமாக இருப்பார், பார்த்தாவே ஒரு சின்ன ஆள், ஆனால் பயங்கர நாலேஜபிளான ஒரு ஆள், ஒரு நல்ல கட்டுமானத்தை செய்யக்கூடிய ஆள். தலைவரால் இங்கே அனுப்பப்படுறார். அதே நேரம் வந்து பிரான்ஸுக்கு லாரன்ஸ் இப்படியான பல்வேறு ஆட்களை தலைவர் அனுப்பியிருப்பார். எனக்கு அது சம்மந்தமாக தெரியாது, கனடாவில் நடந்தபடியாக அதை சொல்கிறேன். ஃபேக்ஸ் எனப்படும் இந்த தொலைநகல் இருக்குல்ல, அது முதல் முதல் அந்த தொழில்நுட்பம் அறிமுகமாகுது. இந்த தொழில்நுட்பத்தை ஒரு பேராசிரியர் விடுதலை புலிகளுக்கு கொடுக்குறார். அப்போ வன்னி காட்டுக்குள்ளே இருந்து கையெழுத்தோட புலிகள் குரல் செய்தி ஒவ்வொரு நாளும் வர தொடங்குது. அந்த காலத்தில் தான் வந்து விடுதலை புலிகளினுடைய பத்திரிகை, கனடாவில் வெளிவர்ற பத்திரிகைக்கு பேர் வந்து உலக தமிழர்.
அந்த உலக தமிழர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அது பரிசில் வேறு வேறு பேரில் இருக்கும், வேறு நாடுகளில் வேறு பேரில் இருக்கும். ஆனால் செய்தி ஒன்றாக தான் இருக்கும் தமிழ் தேசியம் சம்பந்தமாக. அப்போ தான் இந்த பணி நடக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், அது வெட்டி ஒட்டி தட்டச்சு செய்து தான் நடந்தது. அப்போ முதல் முதல்ல வந்து விடுதலை புலிகள் ஒரு அதாவது ஒரு புரட்சி, அவைகள ஒரு பாதையும் வந்து அப்படித்தானே ரெவல்யூஷன் அந்த அதில். அப்போ தமிழ் அச்சு ஊடகங்கள், அப்போ அச்சு ஊடகங்கள் தான் கோலோச்சி கொண்டிருந்த காலம். அப்போ வந்து இப்போ மல்டி மீடியா மாதிரி இப்போ மாதிரி டிவி அல்லது வானொலியில் வந்து பெருசாக இதண்டையில் அப்போ அச்சுத்துறையில் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஒன்று கொண்டு வரினோம். அப்போ கனடாவுக்கு அனுப்பப்பட்ட தொண்டமானாறு குணம் வந்து தலைவரால் அவர் சும்மா இருக்கையில் அவர் கன விஷயங்களை செய்துட்டு இருக்கிறார். முதல் முதல் வானம்பாடிகளை என்று சொல்லி இசைக்குழுவை போன்றார், மாணவர் அமைப்பு, அந்த அமைப்பு இந்த அமைப்பு பயங்கரமாக வேலையில் நடந்துட்டு இருக்குது. ஆனால் அங்கே வன்னிக்காட்டில் மணலாத்து காட்டில் இந்திய இராணுவத்தோட புலிகள் போரிட்டு கொண்டிருக்கணும். இப்போ இப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்கீங்கல்ல, பேராசிரியர் விஜயகுமார் என்று சொல்லி அவர் வந்து டொரண்டோ பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு முக்கியமான பேராசிரியர், ஒரு பெரிய மண்டக்க. அவர் எங்கட தமிழில் சொன்னால், ஈழத்தமிழில் சொன்னால் ஒரு பெரிய மண்டக்க. அப்போ வந்து இப்போ அச்சு இயந்திரங்கள் வச்சு தான் இப்போ தமிழ்நாட்டில் தினத்தந்தி அப்படியான ஊடகங்கள் எல்லாம் வந்து அச்சு கோத்து தான் அது இப்படி இப்படி வரும். அப்போ அது சரியான லேட் ஆகும். அது ஒரு பழைய டெக்னாலஜி. பேராசிரியர் விஜயகுமார் வந்து அவர் ஒரு இந்த புது தொழில்நுட்பத்தோட வாரார். அவர் சொல்கிறார், அமெரிக்காவில் இப்படி ஒரு சின்ன கணனி ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கணும், அது மூலமாக நாங்கள் ஒரு எழுத்துருவை செய்துட்டு அதை வந்து கணனிக்கு கொண்டு போகலாம் என்று சொல்லி போட்டு 64 E2 avenue இங்கே டொரண்டோவில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அலுவலகத்தில் வேலை நடக்குது தடால் புடாலா. அப்போ எனக்கு தமிழில் சரியான ஆர்வம். அப்போ நான் சில ஆட்கள் மூலமாக அதை கேள்விப்பட்டுட்டேன். அதாவது தமிழுக்குள்ள புது விஷயம் கணனி ஏற போதாம் தமிழ். அப்போ 88ஆம் ஆண்டு அப்போ இப்படி அமெரிக்காவிலிருந்து கணனி தருவிக்கப்பட்டு தலைவரின் ஒப்புதலோட கணனி தருவிக்கப்பட்டு எழுத்துருக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ நானும் போய் நேராக பார்த்தேன். அப்போ அந்த கணனி வந்து ஒரு 6 இஞ்சி திரை தான் இருக்கும். ஒரு குட்டி கணனியில் எழுத்து செய்து கொண்டிருக்கணும். பா ஞான பண்டிதன், மற்றது இப்போ கரண் கிராஃபிக்ஸ் என்று சொல்லி இருக்கிற சசி அண்ணன், அவையிலெல்லாம் வந்து எழுத்துரு செய்து கொண்டிருக்கணும். இப்படி ஆனாலாம் எழுதி அதை வந்து கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ணி கம்ப்யூட்டர்லேயே எழுதி அதுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். முதல் ஃபோண்ட் எழுத்துரு தமிழில் வந்து மாவீரர் என்ற பேரால் தான் வருது என்று சொல்லி சொன்னால், இது விடுதலை புலிகள் நான் செய்யணும். அப்போ முதல் மாவீரர் சங்கர் என்ற பேரில் தான் முதல் எழுத்துரு வருது. தமிழ்நாட்டில் வர இல்லை. தமிழ்நாட்டில் பல நான் நினைக்கிறேன் 5-10 வருஷத்துக்கு பிறகு தான் பிறகு வந்தது. விடுதலை புலிகள் தான் இந்த புரட்சியை முதல் செய்யணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு இந்த மக்களோட தொடர்பாடல், இது ஒரு லங்கா பூவத் வந்து பொய்யான பரப்புரைகளை செய்து கொண்டு வரோம். அப்போ அதனால் தமிழ் தேசிய ஊடகங்கள்னு சொல்லி அப்போ அதுகளில் இலக்கு வச்சு தலைவர் அப்போ ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன இதாக வந்து செய்துட்டு வரார். அந்த காலத்தில் தான் தமிழ் தேசிய பயிற்சி பட்டறை என்று சொல்லி ஊடகங்கள் எப்படி பேசணும், லங்கா புவத் மாதிரியான ஊடகங்கள் வந்து சொல்லும்போது நாங்கள் எப்படியான அந்த சொல்லுகளுக்கு கூடி சரியான பவர் இருக்குது, அந்த இதுகளை வந்து எப்படி பாவிக்கிறது, அவையில் பயங்கரவாதிகள் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அது பௌத்த சிங்கள பேரினவாதம், ஆக்கிரமிப்பாளர்கள், இப்படியான சொற்கள் வந்து மக்களோட மனசில் வந்து பெரிய தாக்கத்தை கொடுக்கும். இப்படியான விஷயங்கள் எல்லாம் அந்த பயிற்சி பட்டறையில் நடக்குது. அப்போ சங்கர் அப்படியான அந்த ஃபோன் தான் முதல் முதல் அண்ணன் விஜயகுமார், ஞானபண்டிதன், சசி போன்றவர்களால் உருவாக்கப்பட்டு அது உலகத்தமிழர் அந்த பத்திரிகை தான் முதல் முதல் வந்து அது ஒரு பெரிய சக்கை போடுற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. முதல் முதல் 88ஆம் ஆண்டு அந்த காலத்தில் நடக்குது. பிறகு சீலன் என்று சொல்லி ஒரு ஃபோன்ட்டை தயாரிக்கணும் வேண்டாம். முதல் வந்து அவன் அந்த பொடிக்கு, அதாவது இப்போ கீழே 10 எழுத்துக்கு ஒரு ஃபோன்ட்டும், ஒரு கண்ணை இதை பார்க்குறதுக்கு ஒரு கூலான ஒரு ஃபோன்ட்டும், மற்றது தலையங்கங்களுக்கு ஒரு ஃபோன்ட்டும், பிறகு சப்டைட்டில்னு சொல்லி அதாவது உபதலையங்கங்களுக்கு ஒரு ஃபோன்ட்டும், அப்படியெல்லாம் செய்துட்டு வரினோம். செய்து வந்து இப்படி நல்ல விஷயங்கள் இப்படி நடந்து கொண்டு வரும்போது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், விடுதலை புலிகள் தவித்து தமிழ் இந்த உயர்ச்சி சம்மந்தமாக பேசலாண்டு. அப்போ தமிழ்நாட்டில் எனக்கு இது புலவர் இறைக்குருவனார் சொன்னார், தமிழ்நாட்டு அரசு வந்து தமிழுக்கு செய்யாத தொண்டை வந்து விடுதலை புலிகளும் தலைவர் பிரபாகரனும் மன்னி காட்டுக்குள்ள இருந்து செய்திருக்கிறோம். அது என்ன தொண்டு என்று சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கட்பேர் அகராதி, அதாவது தமிழை வந்து ஒரு தூய்மை அடைய செய்யணும். அதாவது முந்தி ஆறுமுகநாவலற்ற காலத்துலேயோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆரிய பிராமண மொழியான இந்த சமஸ்கிருதத்தை தமிழோட சேர்த்து பேசுகிறது தான் ஒரு ஃபேஷனாக. இப்போ இங்கிலீஷ் சேர்த்து சொல்லி ஆக்சுவலி அப்படின்னு சொல்லி அது மாதிரி அந்த நேரம் அது ஒரு மணிப்பிரவாள நடைன்னு சொல்லி இருந்தது. அப்போ இந்த தமிழை கொல்லும், அது சமஸ்கிருதம் தமிழை கொல்லும், சமஸ்கிருதம் தமிழை கொண்டு தான் வந்து தமிழில் இருந்து கன மொழிகளை பிரித்து கொண்டு போனோம். இப்போ கடைசியாக பிரிஞ்சு போனது மலையாளம். அப்போ இப்படியான விஷயத்தை வந்து தமிழுக்கு விடுதலை புலிகள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால் ஒரு அதை தூய்மைப்படுத்தினோம். அப்போ அப்படி வரும்போது நடைமுறை தமிழ் அகராதி என்று சொல்லி சமஸ்கிருத சொல்லை அகற்றி தூய தமிழ் சொல்லு அறிமுகப்படுத்தினோம். பிறகு மக்கட்பேர் அகராதி, தமிழ் பேர், உங்களோட பிள்ளைகளுக்கு தமிழ் பேர் வைக்கணுமெண்டா விடுதலை புலிகள் வெளியிட்ட மக்கட்பேர் அகராதி, அதில் 60,000க்கும் மேற்பட்ட தமிழ் சொல்லுகள் இருக்குது. தமிழீழத்தில் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் வந்து தமிழ் பேர் வச்சா 2000 ரூபாய் வந்து தமிழீழ வைப்பகத்தில் வந்து அவர்களுடைய எதிர்காலத்துக்காண்டி போட்டு வைக்கிறேன்னு சொல்லி விடுதலை புலிகள்லாம் திட்டம் வச்சிருந்தவர்கள். அதே மாதிரி வந்து நாங்கள் சங்க காலத்தை நான் அப்போது சொல்லியிருப்பேன், சங்க காலம்தான் தமிழர்களுடைய பொற்காலம் என்று சொல்லி. அப்போ சங்ககால இலக்கியத்துக்கு நிகரான இலக்கியங்கள் வந்து தோன்றுது. எங்க இப்போ விடுதலை புலின்ற காலத்தில். அது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், குறிப்பாக புறநானூற்றுக்கு புதிய புறநானூறு என்று போட்டக்கூடிய ஒரு இலக்கியமாக நெருப்பாற்று நீச்சலில் 10 ஆண்டுகள் என்று சொல்லி மலைமகள், போராளி மலைமகள் எழுதிய புத்தகம். சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்பு படையணியின் 10 ஆண்டு வரலாறு, அதை வந்த போருலா ஒரு நாட்குறிப்பு. அது மலரவன் 20 வயசான ஒரு போராளி எழுதின ஒரு நாட்குறிப்பு. அது இன்றைக்கும் நல்ல ஒரு போர்க்கால இலக்கியமாக நீங்கள் எல்லாரும் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி புதுவரத்தினத்துறை இந்த பூவரசம் வேலியும் புளினி குஞ்சுகளும் மற்றும் பல போராளி கவிஞர்கள், மேஜர் பாரதி, கேப்டன் கஸ்தூரி, வானதி போன்ற பல போராளி கவிஞர்களுடைய படைப்புகளும் வந்திருக்கு. அப்போ இதில் வந்து விடுதலை புலிகள் வந்து சும்மா போராடிட்டு அல்லது தோல்வியோட போனதில்லை. நாங்கள் வந்து ஒரு சண்டையில் தோத்துருக்கலாம், ஆனால் அந்த கோட்பாட்டு அரசியலில் வந்து இன்னும் பின்வாங்க இல்லை. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்தது வந்து 1803 பண்டாரவன்னியன் வன்னியில் வன்னி இழந்தாலும் நாங்கள் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண ராஜ்யத்தை வந்து 1600கள்லேயே இழந்துட்டோம். அப்போ 400 ஆண்டு காலம் வந்து நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. இருந்தாலும் அப்போ புது புது விஷயமா வந்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வரணும். அப்போ தமிழீழ சட்டக்கல்லூரி தொடர்ந்து தமிழீழ சட்டம் இதுகளெல்லாம் வருது. அப்போ விடுதலை புலிகள் வந்து வெளிநாடுகளால் அங்கீகரிக்கப்படாத ஒரு தமிழீழ நில அரசை கொண்டிருந்தாலும் ஆட்சி அதிகாரங்களை தமிழ் மக்கள் மேலே அது கொண்டு வந்து நிறைய புரட்சியில் செய்துட்டேன். அதாவது சட்டக்கோவை எல்லாம், தமிழீழ சட்டக்கோவை எல்லாம் வந்து இந்த எங்கள்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மொழி சட்டங்களும் இங்கே இருக்குது. அவர்கள் போராளிகளுக்கெல்லாம் தூய தமிழ் பேரை ஒரு இரவிலேயே மாற்றி வச்சவை. அதே மாதிரி விடுதலை புலிகளுடைய ஆரம்ப கால உறுதிமொழி வந்து சமஸ்கிருதம் கலந்து இருந்தது. பிறகு அதை வந்து தூய தமிழுக்கு மாற்றினோம் பிற்காலத்தில். மற்றது எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சாதி என்ற இந்த கரையான் இருக்குல்ல, அது வந்து எங்களை வீரியமாக செயற்பட விடாமல் இருந்தது. அப்போ தலைவர் பிரபாகரன் காலத்தில் தான் இந்த சாதி இதுக்கு முன்னுரிமை கொடுக்காம யார்கிட்ட திறமை இருக்கோ அதனை வந்து வள்ளுவற்ற இதில் வந்து இதனை இதனால் அந்த குறளுக்கு அமைய வந்து அந்த திறமைக்கு முன்னுரிமை கொடுத்து செய்திருந்தார். அதே மாதிரி வந்து எல்லா தமிழரும் சமம். வள்ளுவத்தின் வாக்கின்படி அனைத்து உயிர்கள், அனைத்து தமிழர்களும் வந்து சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லி வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் சமன்தான், அவர்கள் செய்கிற தொழில் வேறுபாடாக இருந்தாலும் சொல்லி. அதே மாதிரி தலைவர் வந்து 1991ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் நாளுக்கு ஒரு அனைத்துலக மகளிர் தினத்துக்கு ஒரு செய்தி கொடுத்திருப்பார். அதில் வந்து தெளிவாக கொடுக்குறார், ஆணுக்கு பெண் சமம், அந்த மாதிரி இதை இப்போ பெண் விடுதலை சம்மந்த மாதிரியும் கொடுத்துருக்கார். அப்போ முழு தமிழினத்துக்குமான ஒரு அந்த காலகட்டத்தின் ஒரு புரட்சியின் உச்சமாக தான் விடுதலை புலிகள் இருந்திருக்கணும். நமக்கும் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதை வந்து அடுத்த தலைமுறை எப்படி கொண்டு போக போயினோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு வழி காட்டி விட்டுட்டு போயிருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு நல்ல ஒரு பாதையை, தமிழ் தேசிய பாதையை கட்டமைச்சு விட்டு போட்டு போயிருக்கணும். இனி புதுசாக வார ஒரு ஆட்கள் வந்து அந்த அடிப்படை, அதாவது ஒரு ஃபவுண்டேஷன், அத்திவாரம், அதுகள் எல்லாம் வந்து போட்டு ரோட் மேப் வழியும் காட்டப்பட்டிருக்குது மக்களே. அப்போ இது தலைவர் சொன்ன மாதிரி போராட்ட வடிவங்கள் மாறலாம், போராட்ட லட்சியம் மாறாதுன்னு சொல்லி. அப்போ இனி ஆயுதம் இல்லாத ஒரு பெரிய பொருளாதார புரட்சியோ அல்லது ஒரு வேறு மாதிரி புரட்சிக்கோ எங்களுடைய ரெண்டாவது தலைமுறை வந்து இனிமேல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது காலம் மாறலாம். ஆர்மேனியனுக்கு ஆட்களுக்கெல்லாம் வந்து அவர்களுடைய இன அழிப்பு நடந்தன்னு சொல்லி 100 வருஷமாக இருக்குது அதை வந்து உலகம் ஏற்றுக்கொள்கிறதுக்கு. அதனால் வந்து தொடர் முயற்சிகளால் வந்து தமிழினம் அந்த போட்ட விடுதலை புலிகள் போட்ட அந்த விதை இதுகள் எல்லாம் வந்து அது விருட்சமாகி விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு சொல்லி அவைகள் மாவீரர்கள் எல்லாம் மண்ணுக்குள் உறங்கி கொண்டிருந்தாலும் அவர்கள் நம்மகிட்ட எங்களோட நெஞ்சங்களில் விதைச்சிட்டு போன விதை அவர்களுடைய அந்த ஈகம் வந்து ஒரு நாளும் உறங்காது. அது வந்து எப்பவும் வந்து ஒவ்வொரு ஒரு ஃபோமில் ஒவ்வொரு ஒரு வடிவத்தில் வந்து அது வரும் என்று சொல்லி வாழ்த்துக்கள். நாமர்க்கும் குடியலும் நமனை அஞ்சோம்.
காணொளி பிடிச்சதுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, பகிருங்கோ.